கடன் வாங்கி நிலம் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. ஏனென்றால் அது கடன் வாங்குபவர்கள் ஏமாறுவதற்கு சமம். எடுத்துக்காட்டாக ஒரு பத்து லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலம் வாங்குவதாக வைத்துக்கொள்வோம். அதற்கு எட்டு லட்ச ரூபாய் கடன் வாங்குகிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்கு இஎம்ஐயாக எட்டாயிரம் ரூபாயாக கட்டி கொண்டு வருவதாக வைத்துக்கொள்வோம். ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அந்த சொத்தின் மதிப்பு பதினைந்து லட்ச ரூபாயாக மாறுவதாக வைத்துக்கொள்வோம். அந்த ஐந்து வருடங்களுக்கு அவர் கட்டிய இஎம்ஐயும் அதே மதிப்பில்தான் இருக்கும். நீங்கள் வாங்கும் சொத்து அப்ரிஷியேட் ஆகும் என்று சொல்லி விற்றிருப்பார்கள் உங்களிடம். ஆனால் நிலைமை இதுபோல இருக்கும். நாளுக்கு நாள் உங்கள் கடனின் வட்டியின் அளவு அதிகமாகிக் கொண்டு இருக்கும். நமது எஜுகேஷன் சிஸ்டம் இதையெல்லாம் கற்றுத் தருவதில்லை. நன்றாக படியுங்கள், நன்றாக படித்தால் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும் என்று சொல்லி தருகிறது. இந்தியாவில் எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அவர்கள் எதற்காக கொண்டு வந்தார்கள் என்றால், அவர்கள் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கினார்கள். அந்த சிஸ்டத்தில் வேலை செய்வதற்காக மக்கள் தேவைப்பட்டார்கள். அதற்கு அவர்களுக்கு தேவையான ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை அவன் உருவாக்கினான். எனவே எஜுகேஷன் சிஸ்டம் இந்த பணம் பற்றிய விஷயங்களை பெரிதாக கற்றுத்தராது. நாம் ஒரு கம்பெனிக்குள் வேலைக்கு வேண்டுமென்றால் செல்லலாம். ஒரு எம்ப்ளாயராக மாற வேண்டுமென்றால் வெறும் அந்த எஜுகேஷன் சிஸ்டம் மட்டும் போதாது. மற்றவற்றை இந்த சமூகத்தில் இருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சொத்து வாங்க வேண்டும் என்று ஆசை உள்ளது. இந்த ஆசைதான் மனிதனை ஒரு ட்ராப்புக்குள் தள்ளிவிடுகிறது. ஒரு பதினைந்து ரூபாய்க்கு கடைக்கு சென்று ஒரு ஃபோன் வாங்கினால் கூட அதை அவர்கள் இஎம்ஐயில் வாங்க நம்மை ஊக்குவிக்கிறார்கள். இரண்டாயிரம் ரூபாய் கேஷ்பேக், மூவாயிரம் ரூபாய் கேஷ்பேக் என்று சொல்லி நம்மை இஎம்ஐ மூலம் கிரெடிட் கார்டில் வாங்க ஊக்கப்படுத்துகிறார்கள். நாட்டில் எல்லோருமே காசுக்காகவே ஒவ்வொரு வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்போதாவது அந்த பணத்தை உருவாக்கியவர் யார் என்று யோசித்ததுண்டா? பணம் என்பது கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தாள் மட்டுமே. அந்த அரசாங்கம் அந்த பணத்திற்கு சொந்தக்காரர் அல்ல. அந்த பணத்தை அச்சடித்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஒரு அரசாங்க நிறுவனம் அல்ல.